நமது தமிழக அரசு ஏற்பாட்டின் பேரில் நமது பவானி கல்விக் குழுமத்தின் சார்பாக போதையில்லா தமிழகம் ஐயா அவர்களை இருக்கரம் கூப்பி விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன்.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்தால் ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்துக்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த போதைப் பொருள்களின் உற்பத்தி ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.
முதல்வருக்கும் நமது இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள ஏஓ அவர்களுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் எனது அன்பான மாணவ மாணவர்களுக்கும் நன்றி.
உங்களெல்லாம் காலையில இந்த இனிய வேலையில சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. இந்த பரபரப்பா ஓடிட்டு இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி, அது அவசியமான அத்தியாவசியமான நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்துல முக்கியமான ஒரு திருமந்திரங்கள் அந்த காலத்துல வந்து எழுதி போயிருக்காங்க. உள்ளம் பெண்கோயில் உள்ளம் ஆலயம். இந்த மனித வாழ், இந்த உடம்பு அப்படிங்கிறது ஒரு கோயில். இந்த உயிர் குடியிருக்கக்கூடிய கோயில் வந்து இந்த உடம்பு. இந்த உடம்பை வளர்த்தால்தான் இந்த உயிர் நிலை பெற்று நிற்கும். இந்த வாழ்வில் வந்து நம்ம அனைத்தையும் அடைய முடியும். இப்ப இந்த உடம்பை நாம் எப்படி பேண வேண்டும் என்பதற்கு கோயிலை போல, இந்த உயிர் குடியிருக்கக்கூடிய கோயிலை போல இந்த உடம்பை பேண வேண்டும் என்று அந்த காலத்திலேயே திருமந்திரத்தில் கூறி சென்றுள்ளார்.
இந்த உடம்பை பேணுவதற்காக, இந்த உயிரை வளர்ப்பதற்காக உட்கொள்ளக்கூடிய, உடலில் உள்ளே செல்லக்கூடிய எந்த வகையான பொருளாக இருந்தாலும் அதனுடைய தன்மைக்கேற்ப மாற்றங்களை இந்த உடலுக்கும் இந்த மனதிற்கும் மாற்றத்தை கொடுக்கக்கூடியது உங்களுக்கு அனைத்து பொருட்களும். உதாரணத்துக்கு ஒரு டம்ளர் கண்ணாடி கிளாஸ்ல தண்ணி வச்சிருப்போம். அதே கண்ணாடி கிளாஸ்ல ஒரு டம்ளர் சாராயம். தூரத்திலிருந்து பார்த்தாலும், ஒரு அடி தூரத்திலிருந்து பார்த்தாலும் ரெண்டு ரெண்டுக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியுமா? சாராயம் பார்த்துருக்கீங்களா? சாராயமும் தண்ணியும் வேற்றுமையே தெரியாது. ஒரே டம்ளர், கண்ணாடி டம்ளர்ல ஒரு டம்ளர் கிளாஸ், கண்ணாடி டம்ளர்ல தண்ணியும் சாராயம் வைத்திருந்தால் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. அதை உட்கொண்டால் தண்ணீரை பருகினால் தாகம் தீர்க்கும், ஒரு நிம்மதியான ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அடுத்த அந்த சாராயத்தை பருகின அடுத்த 5 நிமிடத்தில் என்ன மாற்றங்கள் ஏற்படும்? அதை போலத்தான் நம்ம உடலுக்கு உள்ளே உட்கொள்ளக்கூடிய, இந்த உடலுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் அதனுடைய தன்மைக்கு ஏற்ப, ரசாயன மாற்றத்திற்கு ஏற்ப, உள் உட்பொருட்களுக்கு ஏற்ப ஒரு விளைவுகளை உருவாக்கும். அது நம்முடைய உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், நம்முடைய மனதிற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும், மனதை மயக்கும், உடலுக்கு நோயை உருவாக்கும். எந்தெந்த வகையிலெல்லாம் இந்த போதைப் பொருட்கள், இந்த போதை வஸ்துக்கள் நம்மளுடைய உள்ளே செல்வது என்றால், நீரின் மூலமாக, அதாவது நீர் ஆகாரத்தின் மூலமாக, பருகுவதன் மூலமாக, மென்று உட்கொள்வதன் மூலமாக, வாயில் அடைக்கிறாங்கல்ல, இந்த புகையிலை பொருட்கள்லாம் வந்து இந்த ஹான்ஸ் எல்லாம் வந்து வாயில வச்சு அடைக்குவாங்க அப்படியே. அது என்ன ஆகும்னா அப்படியே உறிஞ்சு ரத்தத்துல கலந்துரும். அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் வழியாக நரம்புல ரத்தத்துல கலந்துடும் டைரக்டா. அப்புறம் ஒரு சிலர் வந்து நுகர்வின் மூலமாக சுவாசத்துல சுவாசிப்பாங்க, இப்படி மூக்குல வச்சு சுவாசிப்பாங்க. அதனால இந்த காற்றின் வழியாகவும் நீர் போன்ற ஆகாரத்தின் வழியாகவும் திடப்பொருள் வகையான அந்த பொருளை உட்கொள்ளக்கூடிய அந்த பொருட்களின் வகையாகவும் பல்வேறு வகைகளில் இந்த போதை வஸ்துக்கள் வந்து கிடைக்கும். அதை உட்கொள்ளும் பொழுது உள்ளே செல்லக்கூடிய அந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதனுடைய தன்மைக்கேற்ப அதன் விளைவுகளை கொடுத்தே தீரும். பல்வேறு வகையான புற்றுநோய்கள் உங்களுக்கு தெரியும். பல வகையான நோய்கள் வந்து ஒன்ஸ் உள்ள போயிடுச்சுன்னா உள்ள போய் நம்முடைய உள்ள உறுப்புகள்ல போய் அது போய் பர்மனண்டா வந்து ஸ்டோரேஜ் ஆயிடும். அதனுடைய விளைவுகளை மெதுவாகவே கொடுத்து உடலை அரித்து எடுத்துவிடும்.
இந்த லிக்கர், அதாவது இந்த போதை பயன்படுத்துறாங்கல்ல, இந்த சாராயம், இந்த மதுபானங்கள், இவையெல்லாம் உள்ளே போனோம்னு நம்முடைய நரம்பு மண்டலத்திலையும் மூளையும் உடனடியாக பாதிச்சு ஒரு மயக்கத்தை கொடுக்குது. அதுதான் போதை. அதன் காரணமாக தள்ளாடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல எக்ஸ்ட்ரீமா போய் மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அவங்க எங்க விழுந்துடுறாங்க, எந்த நிலையில விழுந்து கிடக்குறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. பாக்குறோம்ல, நிறைய இடத்துல பாக்குறோம்ல, பஸ் ஸ்டாண்டு, ரோட்ல, இந்த சாக்கடையில எல்லாம் கிடப்பாங்க. அவங்க எந்த கோணத்துல கிடக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த நிலைக்கு வந்து மனிதனை வந்து மாற்றக்கூடியது அது. படிப்படியாக அதற்கு வந்து மனிதன் வந்து அடிமையாகி இறுதியில வந்து எந்த எதுல போய் நிக்கிறதுன்னா மரணத்தில் தான் போய் நிற்கிது. அதன் விளைவாக ஒருவர் வந்து அந்த போதை பழக்கத்துக்கு அடிமையான நபரினால் அவரை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு குடும்ப தலைவர் என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் பாதிக்கப்படுகிறார்கள். அவன் வீட்டுல போய் வீட்டுல பிரச்சனை பண்றான், அவனுடைய மனைவி கூட அடிக்கிறான், பிரச்சனை பண்றான், குடும்பத்தினுடைய வருமானம் இல்லை, கடன் வாங்குறாங்க, நிறைய தற்கொலைகள் நடக்குது, குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் நடக்குது, விவாகரத்துக்கள் நடக்குது, குழந்தையை வந்து சரியா வளர்க்க முடியல, குழந்தையை நல்ல பழக்க வழக்கத்துக்கு கொண்டு வர முடியல, அந்த குழந்தையும் தடமாறி போகின்றன, வழிமாறி போகின்றன. அதனால் ஒருவர் செய்யக்கூடிய ஒரு தவறு, மனதை அடக்க தெரியாமல் அந்த போதை வஸ்துக்களுக்கு மயங்கி மனதை மயக்கக்கூடிய, மதி மயக்கத்தை உருவாக்கக்கூடிய இந்த போதை வஸ்துக்கள் எல்லா வகையான பொருட்களையும் எடுத்துக்கலாம். சின்ன பயன்படுத்த பெட்டி கடையில விற்கிறாங்க. பாக்கு, புகையிலை கலந்த பொருட்கள், பாக்கு, பான்பரா, குட்கா கலந்த பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து பீடி, சிகரெட்டு, அதுக்கப்புறம் வந்து பானங்கள், குளிர் பானங்கள்ல கலந்திருக்கக்கூடியவை, அதுக்கப்புறம் மதுபானங்கள்ல கலந்திருக்கக்கூடிய பல்வேறு வகையான மதுபானங்கள், போதையை உருவாக்கக்கூடிய பல்வேறு வகையான பானங்கள், பழச்சாறுகள் கிடைக்கக்கூடியது. இப்போ ஆபரேஷனுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்கல்ல, அதுவும் ஒரு வகையான மயக்கத்தை கொடுத்து அதுக்கப்புறம் ஆபரேஷன் பண்றாங்க. அது வந்து மெடிக்கல் பர்பஸுக்காக பயன்படுத்துறாங்க. அதை கள்ளத்தனமாக வெளி மார்க்கெட்ல வந்து வித்து அதையும் பயன்படுத்துறாங்க. பல்வேறு வகையான மாத்திரை வடிவில், மருந்துகள் வடிவில், இன்ஜெக்ஷன் மூலமாக, மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி, அப்புறம் வந்து நுகர்ந்த மூக்கில் வச்சு அப்படியே இது பண்ணிக்கலாம், இன்ஹேல் பண்ணிக்கலாம். அதை பார்த்துருக்கீங்களா? நிறைய சிறுவர்கள், பள்ளி சிறுவர்கள்லாம் இதுல பாதிக்கப்பட்டதா நிறைய இடத்துல வந்து புகார் வந்துருக்கு.
அந்த மாதிரி வகையிலும் இந்த உள்ள வந்து தவறா வந்து பயன்படுத்தி அப்பவே அந்த நேரத்திலிருந்தே அவங்க தடமாறி போயிடுறாங்க. அதன் காரணமாக மனதை ஒருநிலைப்படுத்த முடியாது, மனதை மயக்கிவிடும், உடலுக்கும் மனதுக்கும் தீங்கை உருவாக்கி அதிலிருந்து மீளவே முடியாத ஒரு நிலைக்கு வந்து அவர் மரணத்தினுடைய விளிம்புக்கு சென்று கடைசியில் இறுதியில் மரணம் அடைகிறார். இலக்கு மரணம் மட்டும்தான். 100 ஆண்டு வாழ வேண்டிய மனிதன் 40 வருடம் அதிகபட்சமாகும். 40-45 வயசுல போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் உயிரிழக்கிறார்கள். உடல் உள்ளுறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்படும். இது போனதுனால உள்ள ஜீரண உறுப்புகள் உள்ளுறுப்புகள்ல பாதிக்கப்பட்டு மற்ற நோய்கள்லாம் வந்து வேற வந்து என்னதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் இந்த உடல் அந்த மருந்துக்கு ஒத்துழைக்காது. அந்த நிலைக்கு வந்துடுறாங்க. பக்கவாதம் வந்துருது, நிறைய கை கால் வந்து வீட்டுல இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது சமுதாயத்துக்கு எதிரான குற்றங்கள். இப்ப நீங்க நிறைய பார்த்துட்டு இருப்பீங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், திருட்டு குற்றங்கள், கொலை குற்றங்கள், மற்ற சண்டைகள், ரெண்டு தரப்பு சண்டை போட்டுட்டு வெட்டிக்குவாங்க, சண்டை போட்டுக்குவாங்க. இதனால் வந்து குற்றங்கள் வந்து அதிகமாகுது சமுதாயத்தில். இந்த குற்றங்கள் காரணமாக பல பாதிப்புகள் உருவாகுது. சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகுது. அதற்கு மேல வந்து அந்த அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டு செல்லக்கூடிய நிலை பாதிக்கப்படுது. உண்மைதானே? ஒன்ஸ் வந்து ஒருத்தர் ஒரு பிரச்சனையை ஈடுபட்டாருன்னா அந்த பிரச்சனையை வெளிவரதுக்கு ஒரு கேஸ் ஆகும், கோர்ட்டுக்கு போகும். அந்த வழக்கு முடியிற வரைக்கும் அவங்க அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை உருவாகி ஒரு முறை செய்யக்கூடிய தவறு அவர்களுடைய வாழ்வில் அடுத்த ஸ்டெப்பு போக முடியாது. ஏன்னா இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரதுக்கே கொஞ்சம் ரொம்ப பல வருடங்கள் ஆகும். ஒரு முறை போதையினால அந்த போதையினுடைய தூண்டுதல்னால ஒரு குற்றச்செயல் ஒருத்தர் ஈடுபட்டு அந்த குற்றத்தில் ஈடுபட்டாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வழக்கு வரும். வழக்கு வந்து அப்புறம் சிறைக்கு போகணும். அப்ப அந்த வழக்கை நடத்தணும், அது தண்டனை வரும். தண்டனைக்கு அப்புறம் தண்டனை காலத்தை கழிக்கணும். இதுவரைக்கும் அந்த குடும்பத்தினுடைய நிலைமை, அவருடைய பிள்ளைகளுடைய நிலைமை, மனைவிகளுடைய நிலைமை அவ்வளவுதான். அந்த வழக்கு செலவு பண்றதுக்கு இவங்கதான் தன்னுடைய சார்ந்தவர்கள் தான் தன்னுடைய உடல் உழைப்பினால அந்த வருமானம் செஞ்சு அவங்களுடைய மீட்டு கொண்டு வரணும். இப்ப அதனால அது இதை போல பல்வேறு பாதிப்புகள், ஒரு முன்னேற்றமே நடைபெற்று போகும். அதாவது ஒரு வளமான ஒரு மனிதனாக இருக்கணும்னால் உடலை வளப்படுத்த வேண்டும், நம்முடைய மனதை வளப்படுத்த வேண்டும். உடலினுடைய ஆரோக்கியம் மனதினுடைய ஆரோக்கியம் வேண்டும் என்றால் அவசியம் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டதை போல உறுதிமொழி ஏற்றுக்கலாமா? உறுதி ஏற்றுக்கலாமா? இன்னைக்கு எடுத்து சொல்லுங்க.
போதைப் பொருட்கள் நாமும் அதை பயன்படுத்த மாட்டோம். நம்முடைய சார்ந்தவர்களையும் பயன்படுத்த கூடாது என்று அறிவுரை கூறுவோம். அப்படி பயன்படுத்தினால் அவருக்கு அறிவுரை வழங்குவோம். போதைப் பொருட்களுடைய சோர்சஸ் எங்க உற்பத்தி செய்யறாங்க, எங்க விற்பனை நடைபெறுகிறது, அதை தடுக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு உண்டு. இந்த உறுதிமொழியை படிச்சோமா? அப்ப நீங்க எங்க வந்து போதைப் பொருள் வஸ்துக்கள் கிடைக்கிறதோ எங்களுக்கு தகவல் சொன்னா நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறது தயாரா இருப்போம். கஞ்சா, குட்கா, பான்பராக்கு, புகையிலை வஸ்துக்கள், சின்ன சின்ன கடைகள் ஏற்கனவே பல சட்டங்கள் இருக்கு. கல்வி நிறுவனங்களை சுற்றி 300 ஃபீட், அதாவது 100 மீட்டர்ஸுக்கு சிகரெட்டு கூட விற்கக்கூடாது, பீடி சிகரெட்டு கூட விற்கக்கூடாது, சட்டம் இருக்கு. நீங்க எந்த ஸ்கூல் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் நியர்பைல எங்க எது கிடைச்சாலும் எங்களுக்கு தகவல் சொல்லலாம். சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். சட்டவிரோதமாக எங்கே போதைப் பொருள் விற்பனை நடைபெற்றாலும் நீங்கள் எங்களுக்கு தகவல் சொல்லலாம். நீங்கள் எங்களுக்கு தகவல் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் அருகில் உள்ள உங்களுடைய ஆசிரியர்களுக்கு அல்லது உங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் மூலமாக எங்களுக்கு தகவல் சொல்லலாம். நேரடியாக உங்களுக்கு தகவல் சொல்லலாம். காவல் நிலையத்தினுடைய நம்பர் வச்சிருப்பீங்க, எங்களுக்கு தகவல் சொன்னீங்கன்னா நாங்கள் உடனடியாக சட்டப்படியாக நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து எந்த வகையிலும் காம்ப்ரமைஸ் பண்றதில்லை. அதனால் நாங்கள் நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கிறோம், நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க. முதல் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கடுத்தது நம்ம சார்ந்தவர்களை நாம் இதிலிருந்து காக்க வேண்டும். அதற்கடுத்து நமக்கு சமுதாய பொறுப்பு, சமுதாய கடமை. அதன் மூலமாக எங்கே விற்பனை நடைபெறுகிறது என்பதை தெரிந்து எங்களுக்கு தகவல் சொல்லி தடுப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கையிலும் நீங்கள் பொறுப்பு எடுக்க வேண்டும் என்பதை என்னுடைய பணிவான வேண்டுகோளாக வைத்து உங்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எந்த வகையிலும் எந்த வகையான போதை வஸ்துக்களுக்கும் நாம் அடிமையாக கூடாது, பயன்படுத்தக்கூடாது. அது எங்கே கிடைத்தாலும் உடனடியாக எங்களுக்கு தகவல் தெரிவிக்கவும், கடுமையான நடவடிக்கை எடுத்து அதை ஒழிக்க வேண்டும். மீண்டும் ஒரு வளமான சமுதாயத்தை, வளமான நாட்டை, ஒரு வளர்ச்சியான நாட்டுக்கு இது ஒரு முன்னோடியாக, ஒரு அடிப்படையாக இருக்கும் என்பதை அனைவரிடமும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடை.
உன் பெற்றோரின் அழகான முகத்தை பார். உன்னை வளர்த்து ஆளாக்க அவர்கள் படும் துயரினை பார். வாழ்க்கை என்றால் என்னவென்று அப்பொழுது உனக்கு புரியும். கண்டவையெல்லாம் வாங்கி வாயில் போடுகிறாய், கண்டபடியெல்லாம் நடு ரோட்டில் ஆடுகிறாய், தீர்க்க முடியாத நோய் வந்து தினமும் வாடுகிறாய், தீர்வு கிடைக்கும் என்று நிதமும் மருத்துவரை தேடுகிறாய். ஒன்றை மட்டும் உணர்ந்து கொள், உனக்கு வைத்தியம் பார்க்க மருத்துவர் பலர் இருப்பார், ஆனால் நீ இருக்க மாட்டாய். வெறி பிடித்த நாய்க்கு கிடைத்த எலும்பு துண்டினை போல மரணம் வந்து உன்னை கவ்வி கொண்டு போகும். போதும், இத்துடன் நிறுத்திக்கொள், உன்னையே நீ திருத்திக்கொள். இனி ஒரு முறை இப்பூமியில் நீ பிறக்கப் போவதில்லை. பிறந்து விட்டாய், போதைப் பொருளால் உன் நாட்டிற்கு நல்லது செய்ய மறந்துவிட்டாய். சரி, நடந்தது நடந்தவையாகவே இருக்கட்டும், இனி நடக்கப் போவது நல்லவையாகவே நடக்கட்டும். உன் மாற்றத்தை வரும் தலைமுறை பேசட்டும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாதை மாறுவதால் தான் இது போன்ற தவறுகள் ஏற்படுகிறது. கல்வியின் பக்கம் நம் போதை திருப்ப வேண்டும். நூல்கள் நிறைய படிக்கணும். நான் படித்துக் கொண்டிருக்கும் போது என்னுடன் உறங்கிய புத்தகங்கள் எத்தனையோ நினைத்ததுண்டு சில நேரம் இது எனக்கான ஓய்வா இல்லை புத்தகங்களுக்கான ஓய்வா என இதுவரை தெரியவில்லைன்னு எழுதிப்பான். அதுபோல புத்தகங்களை படிங்க. மேலிருந்து கீழ் நோக்கி படித்தால் நம்ம கீழிருந்து மேல் தூக்கி விடும் என்று நெல்லை ஜெயந்தா சொல்லியிருப்பார். புத்தகங்கள் நிறைய வாசிக்கணும். புத்தகங்கள் வாசிக்க வாசிக்க தான் நமக்கு யோசிப்பு வரும். யோசிப்பு வரும்போது தான் நிறைய எழுத தோணும். எழுத தோணும் போது தான் நிறைய நம்ம பேச்சாற்றல் என்பது வரும். கட்டுக்கடங்காத காட்டாற்று வெள்ளம் போல் பேசிக்கொண்டே இருக்கலாம். நாளைக்கு மிகப்பெரிய பேச்சாளராக உருவாகலாம், எழுத்தாளராக நம்ம மடைமாற்றம் செய்யணும். எதுல போனா நம்ம திறமையானவர்களாக ஆக முடியும். எறும்பிற்கும் இனப்பெருக்க உறுப்பு உண்டு, இங்கு இருக்கும் எல்லோருக்கும் தனித்திறமைகள் உண்டு. ஆகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை உண்டு. நாம் எதில் சிறந்தவர்கள் என்று பார்த்து நாம் அதை ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு ஆய்வு அரசாங்கம் எடுக்குது அப்படின் போது சென்னை, நீலகிரி, திருவண்ணாமலை 3 மாவட்டத்திலையும் குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் போதைப் பொருளை எந்த அளவு பயன்படுத்துறாங்கன்னு ஒரு ஆய்வு எடுக்கிறாங்க. 9% மாணவர்கள் போதைப் பொருளை பயன்படுத்துறாங்க அப்படின்னு வருது. இப்போ அரக்கோணத்தில் 17 வயது சிறுவன் என்ன பண்றான், கஞ்சா விற்கிறான். காவல்துறை தெரிஞ்சு கிட்ட போறாங்க, நாட்டு வெடி கொண்டு வீசுறான். இப்படியான நிறைய செயல்கள் நாள்தோறும் பேப்பரை பார்க்கும்போது இந்த இருசக்கர வாகனத்தில் மோதி நிறைய பேர் பலி. அப்புறம் இந்த குற்ற செயல்கள், போதைப் பொருள்களால கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகள் பிரச்சனை, நிறைய இந்த போக்சோ சட்டத்தில் கைது, நிறைய இதெல்லாம் நிறைய பார்க்குறோம். இது போன்ற தவறுகள் எல்லாம் நடைபெறாமல் இருப்பதற்காகத்தான் இந்த திட்டம் என்பது துவங்கப்பட்டு இதற்கு காவல்துறைக்கு முக்கிய கடமை இருக்கிறது. அதுக்கு நம்ம முதல்வரும் சொல்லிட்டார், அந்தந்த எல்லைக்கு உட்பட்டு காவல்துறை இதை கரெக்டா போதைப் பொருள் இல்லாத ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லி நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லா துறையிலும் சேர்ந்து செய்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். எதுவுமே சாத்தியப்படாத ஒரு விஷயமே கிடையாது. அதனால ஆல்கஹால் அப்படின்றது அது தேவையில்லாத ஒன்று. நம்ம ஆளை காலி பண்ணக்கூடியது தான் அந்த ஆல்கஹால். ஒரு கால் யோசித்தால் மறுகால் நம்ம கால் அங்கே செல்லாது, அதுதான் உண்மை. ஆக வரலாறு என்பது நாளை நம்மை நல்வழிப்படுத்துவதற்கு இதெல்லாம் மிகவும் ஒரு முக்கியமான செய்திகளாகும். வெளிப்புறத்தில் மாங்காய் அழகு, உள்புறத்தில் தேங்காய் அழகு, கொதிக்கும் போது பால் அழகு, வடிக்கும் போது சாதம் அழகு. பவானி கல்லூரியில் இருக்கின்ற மாணவர்கள் போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடை உருவாக்குவதற்காக உறுதிமொழி ஏற்பதால் நீங்கள் எல்லாம் அழகோ அழகு என்று சொல்லி, வாழ்க்கை என்பது ஒரு வட்டம், பலமாய் தீட்டு பல திட்டம். நாளை என்பது எட்டும், நம்பிக்கையோடு இருந்தால் அது கெட்டும். வாலிதான் சொல்லியிருப்பார், நம்பிக்கை தான் மனிதனை நகர்த்துகிறது அப்படின்னு. நம்பிக்கையோடு இருக்கணும். நாளை என்பது கண்டிப்பாக எட்டும். நம்ம அதுக்கு முயற்சிக்கணும். முயற்சிகள் திருவினையாக்கும். முயற்சிகள் தவறலாம், முயற்சிக்க தவறலாமான வாக்கியம் இருக்கு. நம்ம முயற்சியோடு முன்னேற்ற பாதை நோக்கி செல்லணும். பாதை மாறும்போது, அவை இடைநிற்றலின் போது இது போன்ற தவறுகள் நிகழ்ந்தே தீருது. அதனால இதையெல்லாம் நம்ம மாற்றியே ஆகக்கூடிய காலகட்டங்கள் இருக்கிறது. இதை அவசியம் மாற்றியே ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள்லேருந்து வர்றதை தடுக்கணும். அடுத்து விற்பனையை தடுக்கணும். கண்டிப்பா இங்க எங்கெங்கெல்லாம் விற்குதோ கடைகளை கண்டறிந்து அந்த விற்பனையை தடுக்கணும். அதற்கு அடுத்தது மக்கள் பயன்படுத்துவதை தடுக்கணும். திருடனா பார்த்து தெரிஞ்சாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. ஏதோ ஒரு ரூபத்துல அவன் தவறு பண்ணிட்டு தான் இருப்பான். ஒவ்வொருத்தரும் உறுதிமொழி எடுக்கணும். கண்டிப்பா நான் எதை செய்ய மாட்டேன். தனக்கு தானே தீங்கை யாரும் செய்யவே கூடாது. அதுதான் உண்மை. இயற்கை என்பது, மரணம் என்பது இயல்பாக வர வேண்டும். நாம அதை உட்கொண்டு நம் உறுப்புகளை அழித்துக் கொண்டு, குடும்பத்தை அழித்துக் கொண்டு இப்படி ஒரு பாதக செயலை ஒருபோதும் நாம் செய்யவே கூடாது. இதற்கான ஒரு உறுதிமொழிக்காக தான் இங்கே இத்துணை பெரிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், கோட்டாட்சியர் உட்பட அத்துணை அதிகாரிகளும் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதற்காக நாங்கள் நன்றி கடன்பட்டிருக்கிறோம். எங்கள் மாணவர்கள் அத்துணை பேரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஒவ்வொருவரும் இந்த தவறினை செய்ய மாட்டோம் என்று உறுதிமொழி ஏற்பதற்காக இப்போது காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வான்மேகம் தனக்காக பொழிவதில்லை, வைகை நதி தனக்காக பாய்வதில்லை, குயில்கள் தனக்காக கூவுவதில்லை, மயில்கள் தனக்காக ஆடுவதில்லை, காலை கதிரவன் தனக்காக உதிப்பதில்லை, மாலை வாழை தனக்காக குலை சாய்வதில்லை. பெற்றோர்களும் தனக்காக வாழவில்லை, அடுத்த தலைமுறை தங்களை சார்ந்துள்ள வாரிசுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு நமது கடமையினை சரிவர செய்து அவர்களுக்கு அடுத்த கட்டது நம்மை உருவாக்கியவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்களுக்கு பேரும் புகழும் பெருமதிப்பும் சேர்க்க வேண்டும். அதுதான் மாணவர்களுடைய நிலை. இந்த நிலை மாற வேண்டும். அதற்காக நாம் இந்த உறுதிமொழியை ஏற்க வேண்டும். வந்திருக்கும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் வாய்ப்புக்கும் நன்றி கூறி இடம் தருகிறேன். நன்றி. வணக்கம்.
போதை.
இப்போ நான் பேருரைலாம் பார்க்க போகிறதில்ல, ரொம்ப சிற்றுரை தான். நாம் இன்னைக்கு கிளாஸில் பார்ப்போம். ஒரு ஹாஃப் டே சினிமா போய் உட்காந்துட்டு வந்துடலாம் அப்படி தான் வந்திருப்போம்ல. மேக்ஸிமம் எல்லாம் அப்படி தான் வந்திருப்பீங்கல்ல. ஃப்ரண்ட்ல உள்ளவங்க எல்லாம் வந்து அமைதியாக யாரும் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேச முடியாது. நான் பேக்கில் உள்ளவங்க ஜாலியாக பேசிட்டு உட்காந்துருக்கலாம். அப்படியே நாங்களும் உட்காந்துருப்போம். அதே மாதிரி தான் லாஸ்ட்டில் ஒரு பேர் உட்காந்துருக்காங்கல்ல. நன்றி. போதை பழக்கத்துக்கு எதிராக எல்லாருமே காலையில் 10 மணிக்கு எழுந்திரிச்சு இங்கே வந்து அமர்ந்திருந்து கையை நீட்டி நம்ம மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆன்றோர்கள் சொல்லக்கூடிய உறுதிமொழியை நீங்கள் அமைதியாக திருப்பி ரிப்பீட் பண்ணியிருப்பீங்க. இது உறுதிமொழியாக மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் போதைப் பொருளை அகற்றுவதற்கு அல்லது பரவாமல் சமுதாயத்தில் பரவாமல் இருக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச அளவான தொண்டுகளை நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு வருஷமும் இதே நாளில் நம்ம போதைப் பொருள் ஒழிப்புங்கிறது உறுதிமொழி நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தீபாவளிக்கும் ஒவ்வொரு பொங்கலுக்கும் டாஸ்மாக்கில் இவ்வளோ சரக்கு வந்துருச்சு, பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ கஞ்சா கைப்பற்றிருக்காங்க. இப்போ நம்ம வழக்கமாக பாண்டிச்சேரி, நான் பாண்டிச்சேரிக்கு நிறையா புகழ் பெருமையெல்லாம் இருக்குது. ஆனால் நான் வழக்கமாக நான் போயிட்டு இப்போ எங்கப்பா எங்கே இருந்துப்பா வரேன்னு கேட்டால் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன்னு சொன்னால் அடுத்து அவர் எதிர்த்து என்கிட்ட பேசக்கூடியவருக்கு ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னா, பாண்டிச்சேரினாலே என்னன்னா சரக்கு தான் இல்லையா? பாண்டிச்சேரினாலே அப்படியா சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டியா அப்படி தான் கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பாண்டிச்சேரிங்கிற ஒரு பெருமையை எப்படி போச்சுன்னா பாண்டிச்சேரி சரக்குன்னு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு நமக்குன்னு ஒரு வரலாறு. நம்ம தமிழாசிரியர் அருமையாக பேசினாரு, நம்ம வரலாறை பற்றி பேசினாரு, தமிழ் மொழியை பற்றி பேசினாரு, சங்ககால இலக்கியங்களை பற்றி பேசினாரு. எல்லாமே கேட்க அருமையாக இருந்தது இல்லையா? உங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு இல்லையா? இப்போ உங்களை கூப்பிட்டு உங்களை உங்கள் அப்பா பேரை சொல்லிடுவீங்க, தாத்தா பேரை சொல்லிடுவீங்க. ஒரு சிலரால் தாத்தாவோட அப்பா பேரை சொல்ல முடியும், ஒரு சிலரால் அவங்க அப்பா பேரை சொல்ல முடியும். ஆனால் ஒரு 4-5 தலைமுறையில் நீங்கள் ரீகால் பண்ணி பாருங்க, அப்பாவுடைய அப்பா பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்ன கேட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. சரியா? அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு அப்புறம் அந்த தலைமுறை மாறணும். உங்களை பற்றி உங்களுடைய பேரங்க, உங்கள் பேரனோ உங்கள் பேத்தியோ உங்களுடைய வரக்கூடிய சந்ததிகளோ எங்கள் தாத்தா இப்படிப்பட்டவர், இந்த மாதிரி வரலாறு படைச்சிருக்கிறாரு, இந்த மாதிரி சாதனை மிக்கவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி உங்களுடைய வரலாறு அமையணும். சரிங்களா? இப்போ நம்ம வழக்கமாக பார்ப்போம், ஈவினிங் போயிட்டோம்னா ஈவினிங் ரோடுகளில் நிறையா பேர் வந்து போதையில் விழுந்து கிடப்பாங்க. பார்க்கவே பரிதாபமாக இருக்கும். அவங்க நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க.
உறவினராக இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஆனால் நம்ம அந்த சமயத்தில் பாஸ் பண்ணும்போது நீங்கள் போதையில் விழுந்து கிடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் போய் உதவி செய்ய முடியாது. உதவி செய்ய முடியுமா? தூக்கி விட முடியுமா? அவங்க அப்பா அம்மா ஃபோன் பண்ணி பேசிட்டு அவங்க மகன் விழுந்து கிடக்கான் தூக்கி போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடாது, நம்ம இருக்கக்கூடாது, நம்மளுடைய சந்ததி இருக்கக்கூடாது. அதற்கான அவேர்னஸ் உங்களுக்கு முதல்ல இருக்கணும். அந்த அவேர்னஸை ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். அதை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். ஒரு ஹான்ஸ் வைக்கிறான்னா நீங்கள் அதை உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து நீங்கள் உங்களால் உங்களுக்கு மேலே உள்ளவங்க ஒன்று ஸ்கூல் ஹெச்எம்கிட்ட சொல்லுங்கள், வாத்தியார்கிட்ட சொல்லுங்கள், அரசு அதிகாரிகிட்ட சொல்லுங்கள். இப்போ எங்கள் நம்ம கலெக்டர் நம்பரே ஷேர் பண்ணியிருக்கோம். எங்கள் தலைமையில் உள்ள கலெக்டருடைய நம்பர், ஹெல்ப்லைன் நம்பர் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக கன்சர்ன் அஃபீஷியல்ஸுக்கு வரும், அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. சரிங்களா? அதனால் எல்லாருடைய பங்கு இருக்குது. அதிபராகவோ ஒரு பெரிய அரசியல், நீங்கள் அரசியலோட கலந்துக்கலாம், அரசியலை பங்கெடுத்து பெரிய ஒரு மேதையாகவோ நீங்கள் வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
போதைப் பொருட்கள் பயன்பாட்டினால் ஏற்படும் பல சிக்கல்களையும் தீய விளைவுகளையும் பற்றி தன் யதார்த்தமான பேச்சால் எங்கள் மாணவ செல்வங்களுக்கு எடுத்துரைத்தமைக்கு, விழிப்புணர்வு ஏற்படுத்தியமைக்கும், தங்களின் விலை மதிப்பில்லாத மணித்துளிகளை எங்களுக்காக ஒதுக்கி இந்நிகழ்ச்சியை தலைமையேற்று சிறப்பித்தமைக்கும் நமது வேப்பூர் வட்டாட்சியர் மதிப்பிற்குரிய திரு மணிகண்டன் ஐயா அவர்களுக்கு எங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.